கன்னியாகுமரி நகராட்சியும் சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் அவர்களின் பணிகளும். கன்னியாகுமரி சுற்றுவட்டார பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் அவர்கள் ஏராளமான மக்கள் நல பணிகளை செய்துள்ளார். இன்று நேற்றல்ல, கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்கிறது அந்த பந்தம். கன்னியாகுமரி பகுதிகளில் உள்ள விடுதிகளிலிருந்து வரும் கழிவு நீரால் குடியிருப்பு பகுதிகளில் சுகாதார சீர்கேடு நிலவி வருகிறது. இதை தடுக்க புதிய வடிகால் ஓடை அமைக்க திட்ட அறிக்கை தயார் செய்து பணியினை தொடங்க கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடரில் திரு தளவாய் சுந்தரம் MLA வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்தே நிதி ஒதுக்குவதாக அமைச்சர் KN Nehru அறிவித்தார்.
பேரவைத் தலைவர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி பேரூராட்சியிலே சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய பேரூராட்சி. அங்கே இருக்கக்கூடிய விடுதிகள் கிட்டத்தட்ட 100க்கு மேல் விடுதிகள் இருக்கிறது. அந்த கழிவுநீர் பேரூராட்சியினுடைய மக்கள் வசிக்கக்கூடிய இடத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கான திட்டங்கள் தீட்டி கிட்டத்தட்ட ரூபாய் 1,60,00,000 ரூபாய் மதிப்பீடிலே தங்களுடைய பார்வைக்கு வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். எனவே மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய கழிவுநீர் ஓடையை கட்டி அதற்கான நடவடிக்கை எடுத்து சுற்றுலா தலம் என்பதால் சுற்றுலா பயணிகள் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கில் வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய நலனும் சுற்றுலா பயணிகளுடைய நலனும் காக்க வேண்டும் என்று சொல்லி நிதி ஒதுக்க வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ஆண்டு நீங்கள் இதை சொல்லியதற்கு பிறகு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்காக நிதி ஒதுக்கீடுக்காக நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே விரைவில் நிதி சேர் செய்து அதை திட்டத்தை துவக்குவதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்து,
அதன் அடிப்படையில் தனியார் நிறுவனத்தால் கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் கன்னியாகுமரியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு உரிய முன்நுழைவு அனுமதி மாவட்ட வருவாய் அலுவலகத்தில் நிலுவையில் உள்ளது. மீனவ கிராமங்களில் கடல் அரிப்பினை தடுக்கவும் அவர்களின் பாதுகாப்பான வாழ்வை உத்தரவாதப்படுத்தவும் கன்னியாகுமரி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளுக்கு தூண்டில் வளைவு திட்டத்தையும் தந்துள்ளார் சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம். கன்னியாகுமரி இரட்சகர் தெருவில் கடந்த 2005ஆம் ஆண்டே 4 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு, பெரியநாயகி தெருவில் தமிழ்நாடு அரசின் டெல்லி பிரதிநிதியாக இருக்கும் போதே கடந்த 2020ஆம் ஆண்டில் 7 கோடியே 68 லட்சம் மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு, வாவத்துறையில் 45 லட்சம் மற்றும் சின்னமுட்டத்தில் 35 லட்சம் மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு, சின்னமுட்டத்தில் 50 லட்சம் மதிப்பீட்டில் குழாய் பனிக்கட்டி நிலையமும் தளவாய் சுந்தரம் அவர்களின் நிதியால் கிடைத்தது.
இதேபோல் சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகத்தில் 81 கோடியே 22 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 100 மீட்டர் கிழக்கு அலை தடுப்புச் சுவர் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. புதிதாக 430 மீட்டர் மேற்கு அலை தடுப்புச் சுவர், ஏலக்கூடம், வலைப்பின்னும் கூடம், 215 மீட்டர் படகு அணையும் தளம், படகு கட்டும் தளம், நுழைவு வாயில், தடுப்பு கயிறு, இழுவை இயந்திரம் அறை, காவலர் அறை, சிமெண்ட் தளம், 4 உயர்கோபுர மின் விளக்குகள் என சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகத்தில் தளவாய் சுந்தரம் அவர்களால் ஏராளமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதை பற்றி சொல்லும் போதே மீனவர்கள் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி.
என் பேர் வர்கீஸ். எனக்கு கன்னியாகுமரி ராஜசங்கீத ஸ்டேட்டு, அதாவது தளவாய் சுந்தரம் சுனாமி வரக்கூடிய நேரம் இந்த கடற்கரைக்கார மீனவர் மக்களுக்காக வேண்டி அவர் வந்து ரொம்ப உதவிகள் பண்ணியிருக்கிறார். அவர் வந்து இந்த தூண்டில் வளையத்தை கொண்டு வந்ததே, எங்களுக்கு பண்ணி தந்ததே தளவாய் சுந்தரம் அவர்கள் தான். அவர் வந்து இப்போ எங்களுக்கு இந்த கன்னியாகுமரி ஊரில் மீனவர்களுக்காண்டி எங்கள் அவர் இடத்துல கூப்பிட்ட உடனுக்கு கூப்பிட்டதுக்கு குரல் கொடுப்பார். எங்கள் இடத்துக்கே வந்துடுவார். கன்னியாகுமரிக்கு எங்கள் சர்ச்சுக்கிட்டே வந்து எங்கள் குறைகளை கேட்டு அதை வந்து எங்களுக்கு நிறைவேற்றி தருவார். அவர் வந்து எங்கள் மீனவருக்காண்டியே நல்லா பாடுபடுறவர். அதனால் வந்து அவர் இந்த கன்னியாகுமரிக்கு அவர் ஒரு செல்ல பிள்ளை.
கடந்த 2004ஆம் ஆண்டு கன்னியாகுமரி அலங்கார நுழைவு வாயிலுக்கு தன் சொந்த நிதியிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார் தளவாய் சுந்தரம் அவர்கள். கடந்த 2001ஆம் ஆண்டு தளவாய் சுந்தரம் அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தபோது கன்னியாகுமரி அருள்மிகு பகவதி அம்மன் திருக்கோவில் கலையரங்கத்திற்கு 8 லட்சம் ரூபாய் ஒதுக்கி திறக்கப்பட்டது. தளவாய் சுந்தரம் அவர்களின் முயற்சியால் குமரியில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக 8 கோடி ரூபாயில் அதிநவீன வசதியுடன் கூடிய 2 குளிர்சாதன படகுகள் வாங்கப்பட்டு கன்னியாகுமரி பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. தற்போது பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்தில் தாமிரபரணி, திருவள்ளுவர் என்ற பெயரில் இந்த படகுகள் இயக்கப்படுகின்றன. கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களால் ஒற்றையால் விளை அரசு பள்ளிக்கு கடந்த 1965ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. கல்வி சுடர் பரப்பிய கர்ம வீரரின் கரம் பற்றி ஒற்றையால் விளை அரசு பள்ளியில் ஏராளமான வசதிகள் செய்து தந்தவர் தளவாய் சுந்தரம் அவர்கள். கடந்த 2000-2001 நிதியாண்டில் தனது ராஜ்யசபா உறுப்பினர் நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒற்றையால் விளை அரசு நடுநிலை பள்ளிக்கு சுற்றுச்சுவர் அமைத்து தந்தார் தளவாய் சுந்தரம். தான் அமைச்சராக இருந்த காலத்தில் 2002ஆம் ஆண்டு உயர்நிலை பள்ளியாகவும் 2005ஆம் ஆண்டு மேல்நிலை பள்ளியாகவும் தரம் உயர காரணமாக இருந்தார். அதே பள்ளியில் நபார்டு உதவியுடன் 26,81,000 மதிப்பீட்டில் 3 வகுப்பறை கட்டிடங்கள், அறிவியல் ஆய்வகம், கழிப்பறை கட்டிடங்களும் கடந்த 2005ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. கன்னியாகுமரியில் செயல்படும் அவிலா சிறப்பு பள்ளியில் உடற்பயிற்சி இயந்திரம் இல்லாமல் இருந்தது. இதையடுத்து பள்ளி நிர்வாகம் சார்பில் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏவிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை கேட்டவுடன் மறுநாளே அவர் உடற்பயிற்சி இயந்திரத்தை வாங்கி வழங்கினார். இதற்கு பள்ளியின் முதல்வர் அருட்சகோதரி மிகுந்த நெகிழ்ச்சியுடன் நன்றியை தெரிவித்தார்.
நடக்க முடியாத அந்த சிபி குழந்தைங்க வந்து எழுப்பி நடக்கிறதுக்கு இது ஒரு பெரும் உதவியாக இருக்குது. அந்த விதத்தில் நாங்கள் வந்து ஜஸ்ட்டு சார்ட்ட சொல்லியிருந்தோம், எங்களுக்கு இப்படி ஒரு விளையாட்டு பொருள் தேவை அப்படின்னு சொன்னோம். சொல்லி உடனே சொன்னாங்க கொட்டேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நைட்டு அனுப்பி கொடுத்தேன். மறுநாள் காலையில் எனக்கு ஆன்சர் கிடச்சிச்சு, நாளைக்கு வந்து உங்களுக்கு பொருள் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்கிட்ட அந்த பொருளையும் தந்துட்டு அதை ஓப்பன் பண்ணி வைத்து எங்கள் குழந்தைங்க சமுதாயத்தில் இன்னும் நல்ல முறையில் வளர்றதுக்காக, வளர்ச்சி பெறுறதுக்காக, பயிற்சிக்காக அந்த பொருளை இந்த நேரத்தில் வந்து ஓப்பன் பண்ணி தந்த சார் அவர்களுக்கும் அவர்களோடு தோள் கொடுக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் மனநிறைந்த நன்றி.
சுனாமி நேரத்தில் தளவாய் சுந்தரம் ஆற்றிய பணிகளை மக்கள் இப்போதும் நெகிழ்ச்சியுடன் நினைவு கூறுகின்றனர். இவை மட்டுமா? பெரியார் நகரில் 10 லட்சம் மதிப்பில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, புது கிராமத்தில் 25 லட்சம் மதிப்பீட்டில் சமூக நலக்கூடம் என நீள்கிறது பட்டியல். கடந்த 2005ஆம் ஆண்டு வாவத்துறையில் நூலக கட்டிடம், 2024ஆம் ஆண்டு அதே வாவத்துறையில் அங்கன்வாடி கட்டிடம், மாதவபுரத்தில் கடந்த 2001ஆம் ஆண்டு சமுதாய நலக்கூடம் என அந்த பட்டியல் நீள்கிறது. அணிவகுக்கும் திட்டங்களும் அதை செயல்படுத்தும் வேகமும் திரு தளவாய் சுந்தரம் அவர்களின் மக்கள் பணிகளுக்கான சாட்சி.